இது பரவாயில்லையா? அருமையா.
ஹாய் கைஸ், நான் உங்க சின்ன பேசுறேன். இன்னைக்கு ஆக்சுவலா நம்ம எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள தான் இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இன்னைக்கு சண்டே அதுவுமா சிக்கன் சமைச்சு எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட போறோம். அந்த வீடியோவை தான் இதுல பார்க்க போறீங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த தலை இலையை விரிச்சு போட்டு எல்லாரும் ரவுண்டா உட்காந்து சமைச்சு சாப்பிட போறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க பார்க்கலாம்.
இவன் யாரு? இவன் கல்ல தூக்கி போடுறானே.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறான்.
காய்ஸ், எல்லாரும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, அடுப்பெல்லாம் மூட்ட போறோம். அங்க பாத்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் உட்காந்து அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க பாருங்க, விரவெல்லாம் எடுத்து பெருக்க ஆரம்பிச்சிட்டோம். விரவு வச்சு நம்ம விரவெல்லாம் பாத்தீங்கன்னா காஞ்சி போய் கீழே விழுந்துட்டு இருக்க விறகை தான் நம்ம வந்து அடுப்புக்கு யூஸ் பண்ண போறோம். ஸோ இங்க வந்து ஒரு சின்ன காடுங்க, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன ஃபாரஸ்ட். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த உச்சி மலையில நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வாங்க நம்ம எப்படி சமைக்கிறோன்றதை காட்டுறோம்.
ஆடு ஒரு பேர் வச்சிடலாமா? சின்ன சமையல் சிங்காரு அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு பேர் வச்சிடலாமா?
கைஸ், சிக்கனே பார்த்தீங்கன்னா நாலு கிலோ எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நம்ம விறக வச்சு இனி பற்ற வச்சா போதும். கைஸ், எப்படியோ அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இனி வந்து நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றி சமைக்க வேண்டியதுதான்.
தானே விட்டேன் நானு.
அது இவன் சொன்னதே இதுல கூகுள் போய் கேட்கணும்.
இப்படி தானே விட்டான்.
ஓடி ஓடி மொதல் ஒட்டு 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 என்ன வாங்காத காசு இல்லாம நாங்களே ரேஷன் வாங்கி வச்சு கிடக்குறோம்.
அது குச்சி கேட்கும்.
ஏய்
கவர் மட்டும்தான் அந்த கவரு இல்லை, ரேஷன்.
இல்லுமினாட்டி மீன் பிடிக்கிறா எப்படா சமைச்சாங்க? ரெண்டு மூணு நாலு வருவானா கிட்னியே அடுப்பு. சரி கேள்வி கொட்டி போடுவானா எடுத்து.
கொட்டு கொட்டு கொட்டு.
ஏன் ஒரு பருவ நேரம் பார்த்தே இல்லையா? ஒரு கிலோ போதுடா.
காய்ஸ், இன்னைக்கு வரு வருன்னு வறுக்கிறோம், வெளு வெளுன்னு வெளுத்து கட்டுறோம். காய்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நம்ம இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு ரெடியாக போகுது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவருங்க நம்ம செஞ்சு முடிச்சிருவோம்.
தப்பா தப்பா தப்பான்னு கொட்டுறா.
ஓவர். அது கேன கூட மஞ்சள் தூளா? நான் அப்பதான் கலர்ஃபுல்லாக இருக்கும் மாதிரி. டேய் மிளகுத்தூள் போடுறதுடா.
கொட்டுற கொட்டுற
ஜீவா அது கேன தூக்கி விடு.
போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு. மெல்ல மெல்ல ஊத்து. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அப்பா வாசனை வேற லெவலுங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
சரியா காரமா வச்சுக்கலாமா? என்ன பண்ணாலும் சரி. கிளறா ஃபஸ்ட்டு. டேய்
கீழே கொட்டுற மாதிரி நாய்.
அட அட அட, இந்த கருவேப்பிலை போட்டாலே வாசனையோ வாசனை தாங்க, வேற லெவல் வாசனையா இருக்குங்க.
போதுமா கருவேப்பிலை?
கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போடு.
போடுறா, கருவேப்பிலாம் போடுறாது.
இன்னும் கொத்தமல்லி போட்டோம்னா அதோட வாசனையே வேற லெவல் தான்.
டேய் பரமல் பைத்தியம்.
கொஞ்சம் ஏய் கொஞ்சமா கையில் ஊத்து. ஏய் கொஞ்சமா, ஏய் தண்ணி ரசம் மாதிரி ஊத்துறா.
கையில் ஊற்றுனா இது அவிஞ்சே போச்சுடா. டேய்
எது கறியா?
அடுப்பு அவிஞ்சு போச்சு.
செம்ம டேஸ்ட்டுங்க. உண்மையை சொல்ல போனால் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றத விட நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதே வேற லெவல் சுகம்தான்.
ஏய் என்ன ஒரு பீஸ்
ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க பார்க்கலாம். இறக்கு
நல்லா இருக்குது சட்டை.
நல்லா பசி எடுத்துக்குது.
சரி நான் மையத்தில் பார்க்குறேன் உட்காந்து கொஞ்ச நேரம். அந்த ஐநூற்றி போனோம் ஆளுக்குது.
ஏய் இப்பெல்லாம் செக் போஸ்ட்ல எவனுமே இல்லடா சக்கலா. நாங்க செக் போஸ்ட்ல போலீஸ்கார இருக்கும் போதே நாங்க அப்படிதான் கொடுத்து நான் போடுறோம்.
பாரசிக்காரனா அப்படி கட் போட்டு வீடியோ போட்டு அந்த இப்போ நீ எடிட் பண்ணிடு.
Friends, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்திரத்தில் சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்கு மட்டும்தாங்க உரிக்க வேண்டியது இருக்குது. எக்கை உரிச்சு நம்ம வந்து இனி இலையை விரித்து போட்டு சாப்பிட வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
போடாதீங்களா?
இப்படி இப்படி கொட்டுறா
கை வலிக்க தெரியலையா? இருறா
பார்த்து
ஏய் கம்மியாக கொட்டுறா, போதுடா போதுடா. ஏய் போதுடா, சொல்ல
போதுமா?
போதும்.
முடியாதுடா சத்தியமாடா.
அதான் ஏய் ஆளு இடத்த பிடி, இடத்த பிடி.
நீ சைடில் சைடில் வை, சைடில் வை, அப்பதான் நல்லா இருக்கும். சைடில் வை, அப்பதான் தெரியும்.
சத்தியமா சீனிவாசன் பாக்கு, சீனிவாசன் எங்கே உட்காரான்னு பாடுறா,
ரவணா
ஏய் அது ஏன் முட்டை
சோத்துக்குள்ளே ஒன்று மடிக்கிறோம். அதான் மொக்க மூணு கிலோ லைனா. டேய் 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 டேய்
போடுறாப்ல.
நான் கொட்டுறேன்டாடி.
அதிகமா சிம்புக்கு நல்லா.
கொட்டு.
ஏ கொஞ்சம் மீட்டரை சொல்றான்.
சோறு பத்தாதா? டேய் இதே சாப்பிட முடியாதுடா.
டேய் நல்லா இங்க கொட்டிடுறா, அப்பதான் பக்கவாக்கா.
ஏய் அதையும் இன்னைக்கு ஒரு புடி
எல்லாரும் வாங்க.
Always welcomes you guys. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இலையெல்லாம் போட்டு சாப்பாடை கொட்டி அப்படியே கறியெல்லாம் மேல அப்படியே கொட்டி விட்டு பாத்தீங்கன்னா எக்கெல்லாம் போட்டு சுத்தி வச்சுட்டோம். இப்போ வந்து எல்லாரும் ரவுண்டா உட்காந்து ஒண்ணா சாப்பிட போறோம். இதோட ஃபீலிங் வேற லெவல்ல தான் இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வாங்க நாம இப்போ சாப்பிடலாம். சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எப்படிடா இருக்கு? டேய் எப்படி இருக்கு சாப்பாடு?
நான் செஞ்சது நல்லா இருக்குண்டா எப்பவுமே.
வேற லெவலுக்கு தரமா இருக்கு.
நீ நல்லா இருக்கா? தர.
வேற லெவல். நல்லா குழம்பா இருந்தது பூரா அந்த பக்கமே போயிடுச்சு. இந்த பக்கம் வெறும் கறியை பேட்டு பேட்டி பேட்டி எடுத்துங்க.
ஏ முட்டை காணோம்.
நாலு நினச்சி வேண்டாம்.
டேய் முட்டை அவன் வண்டி நாலு சாப்பிட்டேன்டா.
நான் சொல்றேன், இங்க ஒரு இங்க ஒரு முட்டை இருந்துச்சா நான் நினச்சேன் எப்படி மேலே சுண்டி எடுப்பானா.
நான் கும்பல்ல ரெண்டு தான் தின்னுக்கிற முட்டை மூணு மூணு வருது. அது இல்லாம இன்னும் நாலு மிச்சமாக்குது.
டேய்
நாலு முட்டைப்பா.
ஏய் அப்படியா? நான் ரெண்டாவது முட்டை எனக்கு.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆளுக்கு மூணுங்க.
ஆமா,
டேய் நான் ரெண்டே மட்டும் தானே சாப்பிட்டேன்.
எத்தனை ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டுனா மூணு மூணு எவ்வளோ வருது?
நான் ஒன்று தான் சாப்பிட்டேன். இது ரெண்டாவது உனக்குப்பா.
டேய் அப்ப மொத்தம் இருபது முட்டை.
ரெண்டு பதினாறு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு நாலு முட்டை என்னது ஒன்று
அப்ப ரெண்டு நீ எக்ஸ்ட்ரா சாப்பிட்ட, நாலு முட்டை சாப்பிட்டுக்கிறேன்.
ம் அப்புறம் ரெண்டுல கரு இருந்துச்சு மட்டும்.
எக்ஸ்ட்ரா வச்சுக்காங்க. ஏய் எல்லாம் ஒவ்வொரு தொட்டு பார்க்கலாம், யாரு பெருசாகுதோ அவன் தான் முட்டை அதிகமாக தின்னுக்கிறான்.
யாருக்கு பாதி யாருக்கு பாதி யாரு
ஏய்
யாருக்கு யாருக்குமே வச்சுக்கோங்கடாப்பா.
முதல்ல
டேய் சாப்பாடு வேஸ்ட் பண்ணாம எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுங்க.
சாப்பாடுலாம் திரும்பி எல்லாரும்
அது வீடியோவா?
அதிகமாக திரும்ப டேய் வேஸ்ட் ஆகுதுடா.
சோறு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக போடணும் சோறு.
யாராவது என்ன?
நான் அப்பயே சொன்னேன் கரெக்டாக சொல்லி போயிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு போட்டு இன்னும் மாதிரி அது இருக்குது.
இன்னும் செம்ம டேஸ்ட்டுங்க சாப்பாடு.
பொய் சொல்கிறாங்க. சூப்பர் தான் இருந்தாலும்.
Friends உண்மையை சொல்ல போனால் வேற லெவல் ஒரு ஃபீல் தான். நாங்கள் இந்த சா இந்த சாப்பாடு ஃபுல்லாக எப்படி சாப்பிட போகிறோம்னு தெரியல. இந்த மாதிரி உங்கள் Friends ஓடு சேர்ந்து நீங்களா சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். காய்ஸ் கறி சோறு பயங்கரமான டேஸ்ட்டு. ஆனால் என்ன கொஞ்சம் வேஸ்ட்டு இருந்தாலும் நான் எங்கள் வீட்டு நாய்க்கு தீமை போட்டுருவோங்க.
உங்க வீட்டுல தான் நாயே இல்லையாடா.
ஆ.
மாப்பிள்ள அதுக்கு தான் இவன் இருக்கானே.